பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, குழந்தைகளே, வருகை தந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கமும் புத்தாண்டு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களும். ரொம்ப உற்சாகமான ஒரு சபை இது. அதனால் கவிதா அவர்கள் மிகவும் சிறப்பாக பேசினார்கள். கதையெல்லாம் சொன்னாங்க. அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் மன்னிக்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் சகிக்கும். கொரிந்தியர்லாம் பேசினாங்க.
எல்லாம் பேசுவாங்க.
ஆனா அன்பேன்னு சொல்லும்போது ஹன்சிகா பக்கத்துல இருக்கணும்னா சரவணன் ஸ்டோர் வந்து உங்களுக்கு உரிமையாளராக இருக்கணும். அவர் ஒரு நட நடந்து அன்பேன்னு சொல்லும்போது பின்னணி குரல் கேட்க ஹன்சிகா பைபிளை கொண்டு போய் அங்க சொல்ல முடியுமா?
கஞ்சிகா இல்ல, கஞ்சிகா.
ஹன்சிகா என்ன கதை கதையா சொல்லி, எங்க நாங்க எங்க அணியில இருக்கிறவங்க விவரம் இல்லாத ஆளுகளா? ஒரு குழந்தை அழுகிறது, அழுதால் ரெண்டாயிரம் ரூபா நோட்டு எடுத்து இப்படி ஆட்டணுமா? விவரம் கேட்டவங்களா நாங்க? ஏன் ரெண்டாயிரம் ரூபாயை வச்சுக்கிட்டு ஒரு நல்ல ஸ்பிரிங் தொட்டில் வாங்கி அந்த குழந்தைய போட்டோம்னா அதுவா ஆடிக்கிட்டு இருக்கும்.
அதுல ஆடி தானே அப்ப அம்பிட்டு குதிக்குது.
அது சொத்து பத்திரத்தை வேற காட்டணுமா?
ஆ
இப்ப சொத்து பத்திரம் எல்லாம் காட்டணும்னு அவசியம் இல்லை, எல்லாமே டிஜிட்டல் இந்தியால போயிருச்சு.
ஆ
சொத்து பத்திரத்தை காட்டு என்னென்னவோ சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் காதலை பேசுகிற வயதா உங்களுக்கு? அவரை பார்த்து சரிங்க, நான் தெரியாம கேட்கிறேன், காதலை பேசுறதுக்கு எது வயசு
ஆ
சொல்லணும்ல? நீங்க உங்க அணியில சொல்ல சொல்லுங்க.
ஆ
எதுல பே பதினெட்டு வயசு பையன் காதல்னு பேசினா அவங்க அப்பா உதைக்க வர்றாரு, என்னடா வயசு பதினெட்டுல உனக்கு காதலா? அவன் காலேஜ் படிக்கும் போது காதலிச்சான்னா அடிக்க வர்றாரு. அவர் ஏதோ இப்ப மனைவி கிட்ட இருக்கிற காதலை பத்தி பேசியிருக்கிறாரு, அதுவும் அந்த அம்மா எதிரே இருக்கிறதுனால பேசியிருக்கிறார். அது பொறுக்கலையாமா உங்களுக்கு? காதலை பேசுகிற வயசா? எதுமா வயசு? கண்ணதாசன் தான் எழுதுனா, ஐம்பதிலும் ஆசை வரும். அதுக்கு சிவாஜி கணேசன் வேற நடிச்சார். என்னத்த சொல்றது, காதலை பேசுகிற வயசா? அப்புறம் சரி, நாங்க என்ன பட்டிமன்ற தலைப்பு? மகிழ்ச்சியா வாழ்றதுக்கு எது வேணும், அவ்வளவுதானே தலைப்பு.
வேணும். ஆமா.
பணமா பாசமா? அலெக்சாண்டர் செத்து கல்லறைக்கு தூக்கிட்டு போது கையை விரிச்சிட்டு போனாராம். அதை வந்து இவங்க சொல்றாங்க, கடைசியில் ஒன்றுமே என்னோடு வரவில்லை. செத்து கல்லறைக்கு போகும்போது எது கூட வரும்னா தலைப்பு.
இல்லை இல்லை, அது இல்லை.
உயிரோட இருக்கும்போது என்ன வேணும், வாழ்றதுக்கு என்ன வேணும்னா கிளம்பி போகும்போது யார் தான் கொண்டு போனா? அவனாவது வைரங்களை இறைச்சிட்டு போனா மற்றவன் எடுத்துக்கிட்டான். இதெல்லாம் ஒரு பெரிய கேள்வின்னு எங்களை வந்து பாசம் வைத்த மருமகளும் பாசம் வைத்த மாமியாரும் வாழுகிற வீடு தான் நல்ல வீடு. எங்கம்மா இருக்கு அந்த வீடு?
ஐ, இருந்தா காட்டுக்கவா, நாங்க எல்லாரும் வந்துடுறோம்.
விலாசம். இந்த செந்தில் ஒரு படத்துல கேட்பார்ல, விலாசம் விலாசம்.
இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டே வந்துடுறோம்.
எனக்கு தெரிய விரிகோடு வட்டாரத்திலே கிடையாதுன்னு நினைக்கிறேன். சீரியல்லே இல்லம்மா, சீரியல்லே கிடையாது. பாசம் இருக்கிற மருமகளா பாசம் இருக்கிற அவ தான் வந்த அன்னைக்கே சொல்லிக்கிறாள், உங்க அம்மாவை இங்க வச்சிருந்தீங்கன்னா நான் இருக்க முடியாது.
அது இருமுறதே எனக்கு பிடிக்கலன்றான்.
பாசம் இருமுறது பிடிக்கல.